என்று மீண்டும் மீண்டும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பிரார்த்தனை படிக்க வேண்டும் என்றால், விநாயக பெருமானே எழுந்தருள்வீர்களாக, இவ்வழிபாட்டை ஏற்றருள்வீராக. எல்லாம் வல்ல விநாயக பெருமானே, அன்னை தந்தையரே, முன்னோர்களே, அனைத்து சத்குருநாதர்களே, இந்த நல்ல நாளிலேயும் நல்ல நேரத்திலேயும் செய்யப்படும் இந்த வழிபாட்டை ஏற்றருளி எந்தவித இடையூறும் இன்றி நடத்தி கொடுத்து உங்களின் திருவடி ஞானமும் அன்பும் மக்கட்பேரும் மற்றும் பிற நலன்களும் அருளி நீடூழி வாழ அருள் புரிவாயாக. இப்ப முதல்ல இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வெயிட் பண்ண வேண்டாம். இப்ப திரும்ப பாருங்க, அந்த எங்களுக்கு ஒரு தீங்கும் வரை முகத்தனை இந்தின் இளம்பிறை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஓம் ஆனை முகத்தானே போற்றிவோம். ஓம் இடர்தலை களைவாய் போற்றிவோம். ஓம் உலகெல்லாம் ஆனாய் போற்றிவோம். ஓம் ஐந்து கரத்தனை போற்றிவோம். ஓம் ஓமெனும் பொருளே போற்றுவோம். ஓம் கற்பக விநாயகா போற்றிவோம். ஓம் ஞான கொழுந்தே போற்றிவோம். ஓம் தத்துவ முதலே போற்றிவோம். ஓம் தாரக மந்திரமே போற்றிவோம். ஓம் நாத முடிவே போற்றிவோம். ஓம் பிரணவக்களிரே போற்றிவோம். ஓம் முத்தமிழ் முதல்வா போற்றிவோம். ஓம் சித்தி விநாயகா போற்றிவோம். ஓம் வெற்றி திருவே போற்றி போற்றிவோம். பிலமறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். எல்லாம் உனதே, எண்ணலும் உனதே, இச்சையும் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே. உருவமாகி அற்புத கோல நேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம் பலத்துள் நின்று பொற்புதம் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. விநாயகருக்கு ஒரு பிரார்த்தனை, சின்ன பிரார்த்தனை தான். நீங்களும் அருள்வதும் கடலே வித்தைக்கு இறைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியமையே பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக துன்பமும் இனிமையும் சாவும் நோவும் நீங்கி சார்ந்தவள் உயிரெல்லாம் இன்புற்று வாழ்க என்பேன். இதனை நீ திருச்செவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்கனே சரணம் சரணம் உனக்கே. விதியே வாழி விநாயகா வாழி பதியே வாழி பரமா வாழி சிவத்தை நீக்கும் தெய்வமே போற்றி. பதி உறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவறும் உணர்வறிய ஆடா மணியொளி ஜோதியே பூவில் அமர்ந்தவளே மகாலட்சுமியே. வளர்ந்துருச்சு ஓன்னு போட்டா எப்படி போடுங்களோ அந்த வளர்ந்துருச்சு எழுதினான் வெளியே. அடுத்தது துர்கையா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்கடலால் அங்காள பரமேஸ்வரி கடைக்கண்களேயும் ஏய உணர்விக்கும் என் நம்மை தூய உருப்படிந்து போழ்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பாள் இங்கு வாராது இட. அடுத்த திருமணத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி சேவி திருக்காப்பு. பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொட அற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிந்தாகுடமானவை தீர்ப்பினையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஓம் அன்னலட்சுமி போற்றிவோம். ஓம் அன்புலட்சுமி போற்றிவோம். ஓம் அமிர்தலட்சுமி போற்றிவோம். ஓம் அம்சலட்சுமி போற்றிவோம். ஓம் அருள்லட்சுமி போற்றிவோம். ஓம் அஷ்டலட்சுமி போற்றிவோம். ஆகமலட்சுமி போற்றிவோம். ஓம் ஆதிலட்சுமி போற்றிவோம். ஓம் இதயலட்சுமி போற்றிவோம். ஓம் இன்பலட்சுமி போற்றிவோம். ஓம் ஏகைலட்சுமி ஓம் எளியலட்சுமி போற்றிவோம். ஓம் ஏகாந்தலட்சுமி போற்றிவோம். ஓம் ஒளிலட்சுமி போற்றிவோம். ஓம் ஓங்காரலட்சுமி போற்றிவோம்.
ஓம் கருணை லட்சுமி போற்றிவோம். ஓம் கஜலட்சுமி போற்றிவோம். ஓம் கனகலட்சுமி போற்றிவோம். ஓம் கானலட்சுமி போற்றிவோம். ஓம் கிரகலட்சுமி, ஓம் குளிர்லட்சுமி போற்றிவோம். ஓம் கம்பீரலட்சுமி போற்றிவோம். ஓம் கேசவலட்சுமி போற்றிவோம். ஓம் கோவில் லட்சுமி போற்றிவோம். ஓம் கோவிந்த லட்சுமி போற்றிவோம். ஓம் கோமாதா லட்சுமி போற்றிவோம். ஓம் சத்தியலட்சுமி போற்றிவோம். ஓம் சங்குலட்சுமி போற்றிவோம். ஓம் சந்தானலட்சுமி, ஓம் சிங்காரலட்சுமி போற்றிவோம். ஓம் சீலலட்சுமி போற்றிவோம். ஓம் சீதாலட்சுமி போற்றிவோம். ஓம் சுப்புலட்சுமி போற்றிவோம். போற்றிவோம். ஓம் தூயலட்சுமி போற்றிவோம். ஓம் தெய்வலட்சுமி போற்றிவோம். ஓம் தேவலட்சுமி போற்றிவோம். ஓம் தைரியலட்சுமி போற்றிவோம். ஓம் மங்களலட்சுமி போற்றிவோம். ஓம் பொருள்லட்சுமி போற்றி, ஓம் மாதவலட்சுமி போற்றிவோம். ஓம் மகாலட்சுமி போற்றிவோம். ஓம் மங்க மாங்கல்யலட்சுமி போற்றிவோம். ஓம் மாசிலாலட்சுமி போற்றிவோம். ஓம் முக்திலட்சுமி போற்றிவோம். ஓம் முக்குலட்சுமி போற்றிவோம். ஓம் மோகனலட்சுமி போற்றிவோம். ஓம் வரம் தரும் லட்சுமி போற்றிவோம். ஓம் வரலட்சுமி போற்றிவோம். ஓம் வாழும் லட்சுமி போற்றிவோம். ஓம் விளக்கு லட்சுமி போற்றிவோம். ஓம் விஜயலட்சுமி போற்றிவோம். ஓம் நாகலட்சுமி போற்றிவோம். ஓம் நித்தியலட்சுமி போற்றிவோம். ஓம் நீங்காத லட்சுமி போற்றிவோம். ஓம் ராமலட்சுமி போற்றிவோம். ஓம் ராஜலட்சுமி போற்றிவோம். ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றிவோம். ஓம் ஜெயலட்சுமி போற்றிவோம். ஓம் ஜீவலட்சுமி போற்றிவோம். நீங்காது இருந்து நாளும் வளம் பெற்று உட்கார்ந்து கட்டை விரல், நடுவிரல், மோதிரம், இந்த பாபா முத்திரை வச்சுங்க. அந்த மூணை எடுத்து விளக்குக்கு காட்டி பீடத்துல போட்டுக்கணும். இதுல வந்து ஒருவேளை சின்ன விளக்காயிருந்து ஓம் அறநெறி தருவாய் போற்றிவோம். ஓம் அருட்பெருஞ்சோதி போற்றிவோம்.
உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தால் தலையை வழிகொண்டுழல்வார் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அடியேன் கிடின நீளத்தான துறை விளக்குக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. இந்த அதே மூணு விரல் தான் இந்த பூ வச்சுட்டு தண்ணீர்ல தண்ணீர் தொட்டுங்க. தண்ணீர்ல நாராயண உணவே இச்சையும் உணவே எம் செயலொளி கருணையே உருவமாகி அற்புத கோலவீதி அருமறை திறத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம் பலத்துள் நின்று பொற்பதம் அருள் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அதை வச்சுட்டு அதை வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை பூசை தடிவேல் வாழ்க, முக்குளம் வாழ்க, செம்மை மங்கை வாழ்க, யானை வாழ்க, மாலிலா கட்டி வாழ்க.